ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ நேற்று போட்டிருந்தேன்ல, நிறைய பேர் இந்த சாரியை கட்டிங் வீடியோ போடுங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக நான் இந்த சாரியை கட்டிங் ஸ்டிச்சிங் பண்ணி நான் காமிக்கிறேன், சரியா? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கட்டிங் வீடியோ பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்த கிளாஸஸ்ல நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கலாம், ஓகேவா? ஸோ இப்போ நான் லைனிங் வந்து என்ன அளவுக்கு எடுத்திருக்குன்றத சொல்றேன். 1 மீட்டர் மேல் பார்ட்டுக்காகவும் 3 மீட்டர் வந்து கீழ் பார்ட்டுக்காகவும் எடுக்கிறேன். கீழே வந்து நம்ம ப்ளீட்டர் டைப் தான் பண்ண போறோம். ஸோ மேல வந்து பாத்தீங்கன்னா காலர், அதாவது காலர்னா காலர் நம்ம அட்டாச் பண்ண மாட்டோம். க்ளோஸ் நெக் டைப் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்ன்ல தான் நமக்கு வரப்போகுது, சரியா? அப்புறமா 90s puffs, elbow sleeve அதெல்லாம் வரும். அப்புறமா இங்க வந்து ஒரு பேட்ச் ஒர்க் மாடல் வந்து கேட்டிருந்தாங்க. நான் ஒரு டிசைன் அட்டாச் பண்ணிருக்கேன். ஸோ அதுல பாருங்க, அதுல இருக்கக்கூடிய சேம் மெத்தட் தான். இது வந்து எக்ஸல் சைஸ்ல இருக்கக்கூடியது. எக்ஸாக்டா உங்களுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட் சைஸ் அப்படின்றத நான் மார்க் பண்றேன். ஸோ இந்த சைஸ்ல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த மெஷர்மெண்ட்ஸை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லைனிங் எடுத்துக்கலாம். லைனிங் எடுத்து மார்க் பண்ணலாம். இந்த சாரியை என்ன மாதிரி நான் யூஸ் பண்றேன் அப்படின்றத மட்டும் சொல்றேன். ஸோ கீழே ப்ளீட்டட் பண்றதுக்கு ஃபுல்லாவே இந்த எல்லோ பார்ட், அதுக்கு கீழே வந்து நெக்ல ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல இந்த இடத்துல, அதுக்கு வந்து இந்த பிங்க் கலர்ல இருக்கக்கூடிய இந்த பேட்ச் ஒர்க்கும், அந்த கோட் மாதிரி வருதுல அதுக்கு வந்து இந்த ஜரி இருக்கு இல்லையா, இந்த ஜரியை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன், ஓகேவா? இப்படிதான் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இப்ப நான் மார்க்கிங் எப்படி கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த மாதிரியான வீடியோஸ் பாக்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும், சரியா? சோ இது இல்லாம நம்ம ஆன்லைன் கிளாஸஸ்ல எடுத்துட்டு இருக்கோம். யூடியூப்ல நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே ஷார்ட் மெத்தட்ல தான் சொல்லிக் கொடுப்பேன். பட் யூடியூப்ல பாத்தீங்க அப்படின்னா நான் 350க்கு கோர்சஸ் எல்லாம் போடுறேன் பாத்தீங்களா? சோ அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பாடியில மெஷர்மெண்ட் எடுத்து என்னென்ன சைஸுக்கு நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும், எல்லா டீட்டெயிலுமே ஆம்ஹோல்ல இருந்து ஷோல்டர்ல இருந்து எல்லாமே நம்ம எப்படி வைக்கணும், எல்லா டீட்டெயிலுமே நான் கொடுத்துருப்பேன். ஸோ ஃபேப்ரிக் எவ்வளவு எடுக்கணும், எப்படி கால்குலேஷன் பண்ணணும், எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். அந்த கோர்ஸ் நீங்க ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னாலுமே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்களுக்கு என்னென்ன கோர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குது அப்படின்றத நான் சொல்றேன். அடுத்தா பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பால் கவுனுக்கான கிளாஸ் அட்மிஷனும் கம்மிங் மண்டே வந்து செகண்ட் பேட்சுக்கான அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ தேவைப்பட்டவங்க நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. 350 மட்டும் தான். அந்த 350லேயே உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் எப்படி பண்ணணும், ஃபேப்ரிக் கால்குலேஷன் எப்படி பண்ணணும், கட்டிங், ஸ்டிச்சிங், கிட்டத்தட்ட ஒரு 9 to 10 classes வந்து அந்த ஒரு பால் கவுனுக்குமே நமக்கு கொடுத்துருப்பேன். அப்ப பாருங்க எவ்வளவு டீடைல்டா அந்த கிளாஸ் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, நீங்க கால் பண்ணுங்க, ஓகேவா? இப்போ நம்ம கிளாத் எப்படி கட் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். லைனிங் வந்து நான் 1 மீட்டர் லைனிங் எடுத்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த லைனிங்ல நம்ம எப்படி மார்க் பண்றது அப்படின்றத பார்க்கலாம், சரியா? ஃபர்ஸ்ட் வந்து 2 லேயரா நான் மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு திருப்பியும் நான் 2 லேயரா மடிச்சுக்கிறேன். இது நான் 2 லேயரா மடிக்கும் பொழுது எவ்வளவு நமக்கு கிளாத் தேவை அப்படின்றத நம்ம பார்க்கணும். நான் ஃபுல்லா டபுளா மடிக்கல, ஏன் அப்படின்னா நமக்கு அது வேஸ்டேஜ் தான் ஆகும். ஸோ நமக்கு தேவையான அளவு மட்டும் மடிச்சா போதும். தேவையான அளவு அப்படின்றத நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட வித் வைஸ்ல வந்து மார்பு சுற்றளவு அதிகமா இருக்கா, இடுப்பு சுற்றளவு அதிகமா இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா செஸ்ட் சைஸ் கம்மியா இருக்கும், ஹிப் சைஸ் வந்து பெருசா இருக்கும். ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா செஸ்ட் பெருசா இருக்கும், ஹிப் வந்து சின்னதா இருக்கும். சோ நமக்கு எது வந்து அகலத்துல அதிகமா இருக்கோ அந்த மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. சோ இந்த கஸ்டமருக்கு பாத்தீங்க அப்படின்னா செஸ்ட் மெஷர்மெண்ட் தான் அதிகமா இருக்கு, 34. சோ 34 நம்ம 4ஆல டிவைட் பண்ணும்போது நமக்கு எவ்வளவு கிடைக்கும்? 8.5 வருமா? 8.5. Is allowance, அதாவது பாடி லூஸ்க்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு விடுவோம். அடுத்த ஸ்டிச்சிங்காக ஒரு 1.5 இன்ச்சு விடுவோம். ஸோ டோட்டலா நமக்கு இவ்வளவு இருந்தாலே போதும். இதுக்கு மேல நமக்கு வேண்டாம். அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்?
கண்டிப்பா நமக்கு அது கிளாத் வேஸ்டா தான் போகும். சரியா? ஸோ டோட்டலா வந்து எனக்கு 8.5 பிளஸ் ஒரு அரை இன்ச் வந்து ஈஸ் அலவன்ஸுக்கு 9 வரும். பிளஸ் ஒரு 1.5 போடும் பொழுது எனக்கு ஒரு 10.5 இன்ச் இந்த அகலத்துல இருந்துச்சுன்னா எனக்கு ஓகே. ஓகே, அந்த 10.5 இன்ச் அளவுக்கு நான் இந்த இடத்துல துணியை மடிச்சுட்டேன். ஓகேவா? ஸோ மடிச்சுட்டு நான் தேவையான அளவு வச்சுட்டேன். இதுக்கப்புறமா இங்க ஒரு லைன் கொடுத்துக்கலாம். இது எதுக்காகனா இந்த இடத்துல அன்ஈவனா இருக்கு. சோ இது நம்ம ஈவன் பண்றதுக்காக மட்டும்தான். இதுக்கப்புறமா கீழே ஒரு ஹாஃப் இன்ச் நான் கொடுத்துட்டேன். இது எதுக்காகனா கீழே பாட்டம் பார்ட்டோட அட்டாச் பண்ணோம்ல அதுக்காக. அடுத்ததா லென்த் மார்க் பண்றேன். லென்த் வந்து 15 இன்ச்சஸ் வந்து கேட்டிருந்தாங்க. 15 இன்ச் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப மேல 15 மார்க் பண்ணது போக நமக்கு மேல எவ்வளவு இருக்கு, 1/4 இன்ச் கூட இடம் இல்ல. அப்ப இவங்களுக்கு வந்து நம்ம அரை இன்ச்சுக்காக நம்ம ஜாயிண்ட் போடணும்னா போட்டுக்கலாம். இல்ல அப்படின்னா ஒரு 14.5 வச்சுட்டு மேல ஒரு அரை இன்ச் விட்டுக்கலாம். ஓகேவா? சோ விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவு குறையுது, ஒரு 1/4 இன்ச் அந்த மாதிரி தான் எனக்கு இந்த இடத்துல ஹைட்ல இருந்து குறையுது. It's okay, பரவாயில்ல. இங்க ஒரு லைன் போட்டுக்கிறேன். அகைன் இந்த ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு மேல நம்ம அப்படியே விட்டுறணும். சரியா? இப்ப இது காலர் ட்ரெஸ், அதாவது க்ளோஸ் நெக் பேட்டர்ன் அப்படின்றதுனால நம்ம என்ன மாதிரி கால்குலேஷன் ஃபாலோ பண்ணணுங்கிறத சொல்றேன். நம்மளோட ஃபுல் ஷோல்டர் வந்து எவ்வளவு வைக்கணும் அப்படின்றத பாருங்க. நம்மளோட ஃபுல் ஷோல்டர் பேக்ல வந்து அளந்துக்கோங்க. இப்ப எனக்கு அளக்கும் பொழுது 14 இன்ச் வந்துச்சு. அதுல பாதி எவ்வளவு, 7. அந்த மெஷர்மெண்ட் நான் இங்க மார்க் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா நெக் வித் வந்து இந்த பர்டிகுலர் சைஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னா 2.5 வைக்கிறேன். நெக் வித் கொடுத்ததுக்கு அப்புறமா இங்க இருந்து அரை இன்ச் வந்து ஸ்லோப் கொடுத்துக்கிறேன். அவ்வளவுதான். இப்ப நம்ம இங்க எவ்வளவு வச்சோம், 7 வச்சோம்ல, அதே 7 இங்க வைக்கணும். இது காலர் ட்ரெஸ் அப்படின்றதுனால நம்ம ஸ்லோப் கொடுத்துருக்கோம்ல, அந்த மெஷர்மெண்ட்ல இருந்து தான் நான் இதை வச்சிருக்கேன். ஓகேவா? இங்க 7 வச்சுட்டு நம்மளோட செஸ்ட் டவுன் எவ்வளவு, 8.5 இன்ச்சா, 34 இன்ச் வருது. அதை 4ஆல டிவைட் பண்ணோம்னா 8.5 இன்ச் வந்து நமக்கு தேவை. அந்த 8.5 இன்ச்சை நான் இங்க மார்க் பண்ணி இங்க ஒரு லைன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது காலர் நெக் அப்படின்றதுனால இந்த சைஸுக்கு ஹாஃப் இன்ச் கொடுத்தாலே போதும். ஓகேவா? ஹாஃப் இன்ச் கொடுத்துட்டோம். இப்ப இந்த மெஷர்மெண்ட்ல நம்மளோட ஆம்ஹோல் மெஷர்மெண்ட் வருதா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். ஓகேவா? இதோ இந்த ட்ரெஸ்ஸுக்கான ஆம்ஹோல் சுற்றளவு எவ்வளவு அப்படின்னா 15.5. அப்ப நமக்கு அதுல பாதி எவ்வளவு வரணும், 7.75 இன்ச் வரும். ஸோ இங்க இருந்து அப்படியே வச்சு பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா 7.75 வருது பாருங்க. எக்ஸாக்டா 7.75 அப்படின்றது வருது. ஸோ உங்களுக்கு வந்து ஒருவேளை 7.75 உங்களோட மெஷர்மெண்ட் படி இது அதிகமாவோ கம்மியாவோ இந்த இடத்துல வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த லைனை ஹாஃப் இன்ச் முன்னாடியோ பின்னாடியோ இறக்கி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ மார்பு சுற்றளவு வரைக்கும் குறிச்சிட்டோம். அதுக்கப்புறமா இடுப்பு சுற்றளவை வந்து நம்ம மெஷர் பண்ணணும். 29 இன்ச் வருது. 29 4ஆல டிவைட் பண்ணிக்கலாம். 29 வருது. அதை 4ஆல டிவைட் பண்ணோம் அப்படின்னா எனக்கு 7.25 இன்ச் வரும். அந்த 7.25 இன்ச்சை நான் இங்க மார்க் பண்ணிக்கிறேன். இப்ப இங்க மார்பு சுற்றளவு குறிச்சிருப்போம்ல, அந்த லைனும் இடுப்பு சுற்றளவு குறிச்ச இந்த லைனும் சேர்த்து ஈவனா நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா பாடி லூஸ்க்காக நான் அரை இன்ச் வந்து நான் விட்டுக்கிறேன்.
இந்த அரை இன்ச் நம்ம விட்டாதான் நமக்கு ட்ரெஸ் வந்து பாடிக்குள்ளேயே வந்து போகும். அதுக்காக நான் அரை இன்ச் விட்டுக்கிறேன். இதுக்கப்புறமா இந்த ஸ்கேல் அளவுக்கு ஸ்டிச்சிங்காக நான் விட்டுக்கிறேன். 1.5 இன்ச் மட்டும் நான் விடுறேன், அது எனக்கு போதும். ஓகேவா? இதுக்கப்புறமா அரை இன்ச் வந்து இந்த ஆம்ஹோல் ரவுண்டுக்கு அப்படியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது எதுக்காகன்னா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணதுக்கு அப்புறமா இந்த அளவு நமக்கு போயிரும். இதுதான் நமக்கு ரெடி அளவு. இந்த இடத்துல நமக்கு கரெக்டா வந்துரும். அதுக்காக சரியா? நம்ம ஷோல்டர் கட் பண்ணும் பொழுதுமே இந்த ஸ்லோப் எடுத்துட்டு போல இந்த ஸ்லோப்ல இருந்து தான் நமக்கு இங்க போகணும். சரியா? And back neck, front neck இந்த ரெண்டையும் நம்ம கவனிக்கணும். பேக் நெக் வந்து நமக்கு அரை இன்ச் மட்டும் வச்சாலே போதும். ஃபர்ஸ்ட் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா பேக் நெக் மார்க் பண்ண உங்களுக்கு சொல்லி தரேன். இந்த ஹிப்பு கிட்ட ஹாஃப் இன்ச் அளவுக்கு ஒரு ஸ்லாண்டிங்கா ஒரு ஸ்லோப் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டா கொஞ்சம் மேல ஏறி வரணும். அப்ப நம்ம அந்த மேக்ஸி போடும்போது ஸ்ட்ரெச்சர் அழகா இருக்கும். அதுக்காக அவ்வளவுதான். இங்க நாச்சஸ் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல தான் ஸ்டிச்சஸ் வரும் அப்படின்னு தெரியுதுக்காக இங்கேயும் ஒரு நாச்சஸ் கொடுத்துக்கலாம். ஒரு பீஸை தனியா எடுத்து வச்சுக்கலாம். ஒன்னு ஃப்ரண்ட், இன்னொன்னு பேக்கு. ஏன்னா பேக் வந்து க்ளோஸ் மாதிரி வரும். ஃப்ரண்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டீப்பா மார்க் பண்ணணும். மேல ஃபுல்லா பாத்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் நம்ம கொடுக்க போறோம். எத்தனை இன்ச்சுக்கு அப்படின்றது நம்மளோட பாடி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் பார்க்கணும். சரியா? கீழே அரை இன்ச் போயிருமா? சோ நான் இங்க இருந்து ஒரு 4.5 இன்ச்சை நான் வச்சுக்க போறேன். மீதி எல்லாம் பாத்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் கொடுக்க போறேன். இப்ப கழுத்தோட டீப் வந்து ஒரு 5.5 6 வைக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துக்குள்ளதான் அந்த பேட்ச் ஒர்க் வரும். சரியா? இல்ல நீங்க இந்த இடத்துல வந்து அந்த கோட் மாடல் மாதிரி வரும் இல்லையா, அது வந்து இந்த இடத்துல வரும். சரியா? இந்த இடத்த நீங்க கம்மி பண்ணிட்டு இந்த பேட்ச் ஒர்க்கை நீங்க பெருசா வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். பட் எதா இருந்தாலுமே இந்த கழுத்து இறக்கத்துக்கு உள்பக்கமா தான் நம்ம பண்ணணும். சரியா? இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்குள்ளதான் நம்ம அதை வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கணும். இப்ப நான் வந்து 4.5 இன்ச் வந்து நம்ம இங்க நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு 1/4 இன்ச் மட்டும் கழியும். அப்போ ஒரு 4.25 இன்ச் வந்து அந்த கோட் மாடல் இருக்கிற மாதிரியும் மீதி இருக்கிற இடம் எல்லாமே பேட்ச் ஒர்க் இருக்க மாதிரியும் தெரியும். ஓகேவா? சோ இதுக்கப்புறமா இங்க இருந்து நமக்கு அந்த பேட்டர்னை கொண்டு வரணும். சோ நல்லா அழகா இந்த மாதிரி போகும். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணிடலாம். ரொம்பயும் இங்க தள்ளி எல்லாம் வர வேண்டாம். ஏன்னா நம்ம இங்க ஆம்ஹோல் அட்டாச் பண்றதுக்கு போயிடும். அப்ப பாருங்க இவ்வளவுதான் இருக்கு. அப்ப லுக் பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. சோ இப்படி நம்ம பண்ணிட்டோம்னா அந்த பேட்ச் ஒர்க்கை வந்து நம்ம இங்க நம்ம என்ன டிசைனாலும் கொடுத்துக்கலாம். சோ இப்படி நம்ம கொடுத்துட்டா இங்க வந்து அந்த கோட்டு இது ஃபுல்லா அந்த கோட் இருக்கும், இதுல ஃபுல்லா அந்த பேட்ச் ஒர்க் இருக்கும். சரியா? சோ நீங்க ரஃபா இப்படி டிராயிங் பண்ணிட்டு கூட நீங்க செஞ்சு பாத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
நெக்ல இருந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் லைட்டா நான் என்ன பண்றேன், உள்ள தள்ளி கட் பண்றேன். நமக்கு அப்பதான் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா ரெடி அளவு கிடைக்கும். மற்றபடி கீழே இறங்க இறங்க இதுல என்ன அளவு இருக்கோ அதை நம்ம அப்படியே கட் பண்ணிக்கிறேன். ஓகே, அவ்வளவுதான். இப்ப நமக்கு காலரும் அந்த கோட்டும் அழகா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து ஃப்ரண்ட், இது வந்து பேக். பேக்குக்கு வந்து நம்ம ஒரு அரை இன்ச் மட்டும் கழுத்திறக்கத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இதுக்கப்புறமா ஸ்லீவ் கட் பண்ணி எடுக்கலாம். ஸ்லீவ் கட் பண்றதுக்காக மீதி லைனிங் எடுத்துக்கிறேன். மீதி லைனிங் எடுத்து இந்த மாதிரி நாலா ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃபோல்ட் பண்ணிட்டு இங்க ஒரு லைன், அடுத்ததா இங்க ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு லைன் கொடுத்துக்கிறேன். அடுத்ததா ஸ்லீவோட லென்த் வந்து 10.5 இன்ச்சுக்கு கேட்டிருந்தாங்க. நம்ம 10.5 இன்ச்சு கொடுத்துட்டு இங்க ஒரு லைன் போட்டுக்கிறேன். அடுத்ததா இங்க இருந்து இங்க டவுனா 3.5 இன்ச் நான் கொடுத்துக்கிறேன். அடுத்ததா இது எதுக்காகனா இங்க இருந்து கர்வ் போடும்ல, அதுக்காக. ஓகேவா? இந்த கர்வ் வந்து எப்படி போய் நமக்கு முடியணும் அப்படின்னா இங்க இருந்து ஒன்றரை வச்சுக்கோங்க. நம்மளோட ஸ்லீவ் இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து எவ்வளவு அப்படின்றத பாக்கணும். பேக்ல வந்து எவ்வளவு ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படி இருக்கு அப்படின்றத பாத்துக்கலாம். இங்க ஷோல்டருக்கு விட்டுருங்க. விட்டுட்டு இந்த மெஷர்மெண்ட்டை செக் பண்ணுங்க. அதாவது ரெடி அளவு இருக்கு இல்லையா, இதை நம்ம செக் பண்ணணும். 7.75 வருது. அந்த 7.75 தான் நமக்கு வரணும். ஸோ இங்க இருந்து 7.75 எங்க வருதோ அது வரைக்கும் தான் நமக்கு தேவையான கிளாத். ஓகேவா? இது வரைக்கும் தான் நமக்கு தேவை. இங்க இருந்து இப்படி அழகா ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா இங்க இருந்து இங்க ஹாஃப் இன்ச்சு கொடுங்க. கொடுத்துட்டு இங்க இருந்து அழகா இப்படி ஒரு ஜாயின் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா சைட்ல ஒரு 1.5 இன்ச்சுக்கு வந்து நமக்கு தையலுக்கு தேவை. பட் இதுல 1.25 தான் இருக்கு. நமக்கு 1/4 இன்ச்சுக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நானும் கொடுக்கல. சரியா? அடுத்தது அப்படியே கீழே வந்தோம்னா ஸ்லீவ் கை சுற்றளவு. இப்ப கை சுற்றளவு வந்து பாத்தீங்கன்னா 4.75 வருது. அந்த 4.75 இன்ச்சு நம்ம இங்க மார்க் பண்ணிட்டு இந்த ரெண்டுக்கும் ஒரு ஜாயிண்ட். அதுக்கப்புறமா ஒரு ஸ்கேல் அளவுக்கு இந்த இடத்துல எல்லாம் எனக்கு 1.5 இன்ச்சுக்கு இருக்குது, இங்க மட்டும் இல்ல, பரவாயில்ல. நமக்கு இதனால அட்டாச் பண்ணும்போது பெரிய டிஃபரெண்ட்லாம் ஒன்றும் வரப்போறது இல்ல. லைட்டா ஒரு 1/4 இன்ச் வந்து கம்மியாக போகுது, அவ்வளவுதான். சரியா? இப்போ அழகா நம்ம கை பேட்டர்ன் கட் பண்ணி எடுத்துட்டோம், மார்க் பண்ணிட்டோமா? இப்போ 90s பப்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக இங்க இருந்து மேல 3.5 இன்ச் மார்க் பண்றேன். வித்தும் 3.5 இன்ச் மார்க் பண்றேன். மார்க் பண்ணிட்டு அழகா ஒரு லைன் போட்டுக்கிறேன். இந்த லைன் வந்து இங்க இருந்து ஒரு சென்டர் எடுத்தல, அந்த சென்டர் வரைக்குமே போகணும். ஓகேவா? போயிட்டு இங்க இருந்து 1.5 வைங்க. வச்சுட்டு இந்த கர்வ் வந்து இப்படிதான் போகணும். இதை தாண்டி இங்க வரைக்கும் போக கூடாது. அப்ப இந்த இடம்ல எக்ஸஸா சுருக்கு மாதிரி நமக்கு நிக்கும். சரியா? இதை தாண்டி நமக்கு போகக்கூடாது. அவ்வளவுதான். இப்ப நீட்டா கட் பண்ணி எடுக்கலாம்.
அவ்வளவுதான். மேல ஒரு ஹாஃப் இன்ச் அளவு வந்து ஸ்டிச்சிங்க்கு அப்படியே விட்டுக்கோங்க. நான் விடாமலே கட் பண்ணி எடுத்துட்டேன், அதனால விட்டுக்கோங்க. சரியா? இந்த இடத்துல குட்டி நாச் போட்டுக்கலாம். இங்க ஒரு நாச் போட்டுட்டேன். இதுதான் சென்டர் அப்படின்றதுனால இதை அப்படியே இப்படி ஓபன் பண்ணுங்க. உள்வளைவு கட் பண்ணணும்ல, அதுக்காக இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் இருக்க துணியை அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. சரியா? லைட்டா இவ்வளவுதான் நமக்கு உள்வளைவு. ஓகேவா? இப்போ மேல் பார்ட் ஃபுல்லாவே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இனி மெயின் ஃபேப்ரிக்ல நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இந்த இது ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு பிளைனா எந்த இடத்துலயுமே பிங்க் கிடைக்கல. கொஞ்சம் மட்டும் தான் நமக்கு பிங்க் வருது. மீதி எல்லா இடமே பாத்தீங்கன்னா எல்லோவா தான் இருக்கு. ஸோ அதனால இதை ஃபர்ஸ்ட் வந்து டபுளா ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் தனியா பேக் தனியா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இதை கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்ததா ஃப்ரண்ட் கட் பண்ணலாம். இதுல ரெண்டு சைடும் பார்டர் கொடுத்துருந்தோம்னா நல்லா இருக்கும், இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். பட் ரெண்டு சைடும் இல்ல. இருக்கிற கிளாத்தை நம்ம மேனேஜ் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததா வந்து ஃப்ரண்ட் எடுக்கிறேன். ஏன்னா இந்த ஃப்ரண்ட்ல வந்து இந்த இடம் முக்கியம். மெயின் ஃபேப்ரிக்ல இருந்து ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் நம்ம அப்படியே அழகா கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவே வெட்டினாலும் தப்பு கிடையாது. நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே அழகா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ நமக்கு கோட் பகுதியில கரெக்டா இந்த பேட்ச் ஒர்க் வரும். சாரி, கோட் பகுதியில இந்த இடுப்பு பகுதியில கரெக்டா இந்த பார்டர் வந்துரும். இந்த மேல் பகுதியில பாத்தீங்க அப்படின்னா இந்த பிளைனா இருக்கக்கூடிய இந்த பிங்க் கலர் வந்து பேட்ச் ஒர்க்கா கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம அட்டாச் பண்ணிடலாம். அவ்வளவுதான். இதை அப்படியே மடிச்சு வச்சிடலாம். இப்போ ஸ்லீவுக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம இப்படியே கட் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா ஒன்லி இந்த பிங்க் மட்டும் தான் நமக்கு போயிட்டே இருக்கும். இந்த எல்லோ வந்து நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. யூஸ் பண்ண முடியாதுன்னா கிளாத் நிறைய வேஸ்டேஜ் ஆகும் பாருங்க. இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு நான் கட் பண்ணதுக்குமே பாருங்க இவ்வளவு துணி வேஸ்டேஜ் ஆயிருக்கு. மறுபடியும் நான் ஸ்லீவ் மட்டும் கட் பண்ணனா இந்த எல்லோ அப்படியே தான் இருக்கும், நமக்கு அது வேஸ்டேஜா தான் ஆகும். ஸோ இந்த எல்லோ தான் நான் என்ன பண்ண போறேன், ஸ்லீவுக்கு நான் கொடுக்க போறேன்.
எல்லோல கீழே பார்டருமே இருக்கு. ஸோ பார்டர் கொடுத்துடலாம். இதை அப்படியே 4ஆ ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இதுல பீகாக் வந்து தலைகீழ வர மாதிரி தான் வரும். அப்படி இல்லைன்னா நம்ம பார்டரை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு திருப்பி ரெண்டாவது கூட அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணோம்னா இந்த பேட்டர்ன் வந்து நமக்கு தலைகீழ வராது, ஸ்ட்ரைட் பேட்டர்னா தான் வரும். ஸ்லீவ் எடுத்துக்கிறேன், அப்படியே இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இந்த பார்டரை கட் பண்ணிட்டு திருப்பி அட்டாச் பண்ணணும். ஸோ அதனால ஹைட்ல எக்ஸஸாவே கட் பண்ணி எடுக்கணும். அவ்வளவுதான். ஹைட்ல நான் எக்ஸஸாவே கட் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா இந்த பார்டரை கட் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா அட்டாச் பண்ணணும். அதாவது இங்க இருக்க பார்டரை கொண்டு போய் இந்த இடத்துல வைக்கணும். அப்பதான் அந்த பேர்டு வந்து நேரா தெரியும், தலைகீழ தெரியாம. சரியா? நம்ம மேல் பார்ட் எப்படி கட் பண்ணணும், அதாவது யோக் பார்ட் எப்படி கட் பண்ணணுங்கிறத பாத்துட்டோம்ல. இப்ப கீழ் பார்ட்டுக்கு வந்து எப்படி நமக்கு துணி வந்து கால்குலேட் பண்றது நம்மளோட சைஸ்க்கு அப்படின்றத பாக்கலாம். இப்போ இந்த மாடலோட ஹிப் சைஸ் என்ன அப்படின்றது பாருங்க. ஹிப் சைஸ் அப்படிங்கும் பொழுது 29 இன்ச் உங்களுக்கு எக்ஸாக்டா இருந்துச்சு. நம்ம ஒரு ஹாஃப் இன்ச் வந்து லூஸ் வச்சோம் இல்லையா? ஸோ டோட்டலா ஒரு 13 இன்ச்சஸ் வைங்களேன். ஏன்னா அது ப்ளீட்டட் தானே. ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். சரியா? இவங்களோட ஹிப் சைஸ் வந்து 30 இன்ச் அப்படின்ற பொழுது அந்த 30 இன்ச்சை பிளீட் அதிகமா வேணுமா கம்மியா வேணுமான்றதை ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிளீட் வந்து மீடியமா வேணும் அப்படின்னா அந்த 30 இன்ச்சை 3ஆல டிவைட் பண்ணிக்கோங்க. சரியா? டிவைட் மீன்ஸ் இன்ட்டு பண்ணிக்கோங்க. சரியா? 30 இன்ட்டு 3 பண்ணிக்கோங்க. இல்ல எனக்கு பிளீட் வந்து கொஞ்சம் அதிகமா வேணுன்ற பட்சத்துல 30 இன்ட்டு 4 பண்ணிக்கோங்க. 4ஆல டிவைட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ 4ஆல டிவைட் பண்ணோம்னா நமக்கு எவ்வளவு வருது? 120 வருதா? அந்த 120 இன்ச் தான் நமக்கு இந்த சாரில இருந்து நம்ம கட் பண்ணணும். ஸோ கட் பண்ணிட்டு நம்ம பிளீட் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு டேப்போட அளவு வந்து நமக்கு எவ்வளவு? 60 வருமா? இங்க 60 இருக்கு. திருப்பி ஒரு 60 வச்சோம்னா எனக்கு 120ன்றது கரெக்டா வருது. உங்களோட ஹிப் சைஸ் என்னவோ அதை பிளேட் மீடியமா வேணும்னா 3 நாள் டிவைட் பண்ணிக்கோங்க. பிளேட் அதிகமா வேணும்னா 4 டிவைட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்ப பாருங்க, நான் 4 டிவைட் பண்ணோம்னா எனக்கு இது வரைக்கும் தான் சாரி இருக்கு. மீதி பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு துணியும் வந்து எக்ஸ்ட்ராவா தான் இருக்கு. இதை நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது. சரியா? ஏன்னா இவ்வளவுதான் நமக்கு கிளாத் மீதி இருக்கு. சரியா? சோ அதனால நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இவ்வளவு கிளாத்தையும் நான் எக்ஸ்ட்ராவே நான் என்ன பண்ண போறேன், வச்சுக்க போறேன். இதை நான் கட் பண்ணி தனியா எடுக்க போறது இல்ல. இதை வந்து நம்ம பிளேட் தானே பிடிக்க போறோம். அந்த பிளேட்டை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா பிளேட் இருக்க மாதிரி பிடிச்சிக்கலாம். சரியா? ஏன்னா ஒரு சாரியில இருந்து நம்ம பண்றோம்னா அப்படிதான் பண்ண முடியும். சாரியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். சரியா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்ப கீழே கட் பண்றது எப்படி கட் பண்ணணும்னா லைனிங் லென்த் நமக்கு எவ்வளவு லென்த் வேணும் அப்படின்றத பாத்துக்கணும். சோ இங்க இருந்து கீழே நமக்கு தேவை பார்டர் கண்டிப்பா தேவை. இங்க இருந்து எவ்வளவு லென்த் வேணும் அப்படின்றத பாத்துட்டு லென்த்தை வந்து நம்ம ஈவனா கட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேவா? இதே மெஷர்மெண்ட் தான் நம்ம லைனிங்ல எடுக்கணும். ஓகேவா? இப்ப இதுல வந்து என்ன மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோமோ அதே அளவு லைனிங்ல எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா லைனிங் எனக்கு வந்து அந்த அளவுக்கு பெருசாலாம் வேண்டாம், நான் கொஞ்சமா தான் கொடுக்க போறேன், எனக்கு ரொம்ப ஹெவியா தெரிய வேண்டாம் அப்படின்னா இதுல இருந்து கொஞ்சம் கம்மியா கொடுத்துக்கலாம். எந்த அளவுனா இப்ப இதை வந்து இன்ட்டு 3 பண்ணிருக்கோம்ல, அதை வந்து இடுப்பு சைஸை வந்து இன்ட்டு 2 மட்டும் பண்ணி வரக்கூடிய ஆன்சர் எடுத்துக்கலாம். இப்ப இந்த சைஸ்க்கு வந்து 30 அப்படின்னா 30 வந்து டபுளா எடுத்துக்கோங்க. அப்ப 60 இன்ச்சஸ் தான் நமக்கு லைனிங்ல கட் பண்ணி எடுக்கணும், சரியா? சோ அப்படி கட் பண்ணி எடுக்கும் பொழுது நமக்கு பிளேட் வந்து பெருசு பெருசா வைக்கிற மாதிரி இருக்காது. அங்கங்க குட்டி குட்டி பிளேட் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? இந்த கான்செப்ட் மட்டும் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்களோட சைஸுக்கு ஈஸியா பண்ணிடலாம், ஓகேவா? இப்போ நான் இதுல இருந்து இவ்வளவு மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்க போறேன். ஏன், என்ன ரீசன் அப்படின்னா நமக்கு நெக்குக்கு வந்து பேட்ச் ஒர்க் கேட்டிருக்காங்க இல்லையா? சோ அதுக்காக இவ்வளவு மட்டும் நான் கட் பண்ணிட்டு மீதி எல்லாமே நான் பிளீட் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு போறேன், ஓகேவா? சோ அவ்வளவுதான். இனிமே அடுத்த கிளாஸ் வந்து நம்ம ஸ்டிச்சிங் வீடியோல பார்க்கலாம். இந்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பா நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் எந்த அளவுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணிருக்கேன்றது எனக்கு தெரியல, நீங்க தான் சொல்லணும். அண்ட் இதை விட டீடைலா கத்துக்கணும்னா கண்டிப்பா நம்மளோட ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்க வந்து உங்களுக்கு ரொம்ப டெஃபினிஷனான கிளாஸஸ் எல்லாம் இருக்கும், சரியா? Okay, thank you, bye bye.